அன்பார்ந்த நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். பாஜக தலைவர் அண்ணாமலையை பத்தி மிகப்பெரிய ரகசியத்தை உடைச்சு செல்வ பெருந்தகை இன்னைக்கு மிக காட்டமான ஒரு பேச்சு பேசியிருக்காரு. அந்த அளவுக்கு அண்ணாமலை மேல இவருக்கு கோபம் வர்றதுக்கு என்ன காரணம், அப்படி எப்படிப்பட்ட செய்தியை அண்ணாமலை வந்து அபாண்டமா செல்வ பெருந்தகை மேல சுமத்தி இருக்கிறாரு அப்படிங்கிற செய்திகளை சில நிமிடங்கள் நீங்க கவனமா கேட்டு இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் இந்த கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட்ஸ் பண்ணுங்க. சில தினங்களுக்கு முன்னாடி 32 பக்கம் கொண்ட குற்றவாளிகள் பட்டியல், பாஜகவில் உள்ள குற்றவாளி ரவுடிகள் லிஸ்ட்டை வந்து அதை வெளியிட்டு செல்வ பெருந்தகை பேசுறப்ப இப்படி ரவுடிகளை தான் வந்து அண்ணாமலை வந்து கட்சியில சேர்த்துக்கிட்டு இருக்காரு, இதை நான் மட்டும் சொல்லல, அவங்க கட்சியில இருக்கிற தமிழிசை சவுந்தரராஜன் கூட சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்றப்ப இதுக்கு பதில் கொடுத்த அண்ணாமலை வந்து நான் ரவுடிகளை சேர்க்கிறேன்னு சொல்றாரு, இவர் தான் ரவுடி, இவரை எந்த வகை ரவுடின்னு சொல்றது அப்படின்னு சொல்லி ஒரு காட்டமான பதில் சொன்ன பிறகு மிக கடுமையா இதற்கு எதிர்வினையாற்றிய செல்வ பெருந்தகை சொல்றாரு, நான் எப்படி ரவுடி, நான் பிறந்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் என் மேல ஏதாவது ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல வழக்கு இருக்கா, ரவுடின்னு என்ன சொல்ல முடியுமா, நிரூபிக்க முடியுமா என்று மிக காட்டமான முறையில கேள்வி கேட்டாரு. அதற்கு அண்ணாமலையிலிருந்து தெளிவான பதில் வரலைங்கிறப்ப எதை அடிப்படையா வச்சு அண்ணாமலை பேசியிருக்காருங்கிற ஒரு சில தகவல்களை வந்து அரசியல் நோக்கர்கள் வந்து பலரும் விவரமா பேசுறாங்க. அப்படி பேசிய ஒரு செய்தி தான் செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து 2003 வருடம் ஒரு வழக்குல வந்து பாஜகவுடைய அந்த மத்திய ஆட்சியில் இருக்கிறப்ப சேர்க்கப்பட்டு அவருக்கு மேல சிறையில் அடைக்கப்படுறாரு. அப்படி இவர் மேல குறைய குற்றமே இல்லாத சூழ்நிலையில சிறையில் அடைக்கப்பட்ட இவரு இந்த வழக்கை வந்து தீவிரமா விசாரிங்க, இதை வந்து சிபிஐ இல்ல சிபிசிஐடி விசாரிங்கன்னு சொல்லி செல்வ பெருந்தகை சொல்லியும் அதெல்லாம் கேட்காம காவல்துறை தானா வந்து அந்த வழக்கை வந்து வாபஸ் வாங்கினாங்க. அதுல இருந்தே நான் குற்றவாளி இல்ல, நான் வந்து வழக்கை நடத்த சொன்னேன், காவல்துறை வந்து தானா வந்து வழக்கை வாபஸ் வாங்கினாங்க, அப்படிப்பட்ட என் மேல எப்படி ரவுடின்னு சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு பதில செல்வ பெருந்தகை சொல்லியிருந்தாரு. இதோட விளக்கம் என்னன்னா, 2001 ஒரு கொலை வழக்குல சம்பந்தப்பட்ட ஒரு குற்றவாளி அவர் வந்து காவல்துறைக்கு வந்து வாக்குமூலம் கொடுக்கிறப்ப பூவை மூர்த்தியும் அவர் பக்கத்துல ஒருத்தர் இருப்பாரு, அவர் பேரு செல்வமும், அந்த ரெண்டு பேரும் இருந்தாங்க. அப்ப என்கிட்ட வந்து பூவை மூர்த்தி 50,000 ரூபாய் பணம் கொடுத்து என்ன கொலை பண்ண சொன்னாங்க. அந்த பணத்துல 10,000 ரூபாயை நான் செலவு செஞ்சுட்டு மீதி 40,000 ரூபாயை நான் வந்து ஒரு இடத்துல புதைச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு அந்த குற்றவாளி வந்து வாக்குமூலம் கொடுக்கிறாரு. இந்த வாக்குமூலத்தை கேட்ட காவல்துறை சொல்றாங்க, அதை எந்த இடத்துல புதைச்சு வச்சிருக்காங்கிறப்ப வாங்க காட்டுறேன்னு சொல்லி கூட்டிட்டு போயிட்டு ஒரு இடத்துல காட்டி புதைச்சு வச்சிருந்த அதை தோண்டி பணத்தை எடுத்து காவல்துறையிட்ட காட்டுறாங்க. அதை பார்த்த காவல்துறை வந்து பெரிய ஆச்சரியப்படுறாங்க. காரணம், அந்த பணம் எல்லாம் அப்படியே ஃப்ரெஷ்ஷா கரன்சி நோட்டா இருக்குது. அப்ப அவங்களுக்கு என்ன ஒரு சந்தேகம் வருது, பல வருடங்களுக்கு முன்னாடி புதைக்கப்பட்ட பணம் எப்படி இவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்குங்கிற சந்தேகத்துல தான் அந்த பணத்தை அப்படியே சீல் பண்ணி பேக்கிங் பண்ணி அது நீதிமன்றத்துக்கு வருது. இப்ப இத நீதிமன்றத்துல ஒரு ரொம்ப தெளிவான முறையில செல்வ பெருந்தகை தரப்பு ஒரு விளக்கம் கொடுத்ததுதான் ஆச்சரியமான ஒரு செய்தி. அது என்னன்னா, செல்வ பெருந்தகை தரப்பு கேட்கறாங்க, பணம்லாம் வந்து எங்கே அச்சடிக்கிறாங்க, நாசிக்ல தானே அப்படின்னு கேட்கறாங்க. ஆமா, நாசிக்கு தாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்ப வந்து அவர் கேட்கிறாரு, அப்படி பணம் அச்சடிக்கிறப்ப அந்த பணத்துல வந்து அச்சடிக்கப்பட்ட வருஷம் இருக்கும்ல அப்படின்னு கேட்கறாங்க. ஆமா, ஒவ்வொரு தாள்லையும் அந்த பணம் எப்ப அச்சடிக்கப்பட்டதுங்கிறது இருக்குங்கிறது உண்மைதான் அப்படின்னு பதில் சொல்றப்ப செல்வ பெருந்தகை தரப்பு சொல்றாங்க, இந்த குற்றவாளி சொல்றாரு 1995ஆம் வருஷம் வந்து 50,000 ரூபாயை மூர்த்தி கொடுத்ததாவும் அவருக்கு பக்கத்துல நான் இருந்தேன்னு சொல்றாரு. அப்படி அவர் சொல்றதே உண்மை இல்ல, பொய். அதுக்கு சொல்றா அவர் சொன்னதுல இருந்தே அதுக்கு ஆதாரம் இருக்குன்னு சொன்ன உடனே எல்லாரும் வியப்பா பாக்குறாங்க. அது என்ன ஆதாரங்கிறப்ப செல்வ பெருந்தகை தரப்புல சொல்றாங்க, அவரு புதைச்சு வச்சதா தோண்டி எடுத்து கொடுத்தாருல பணம், அந்த பணம் பூரா நாசிக்ல 2000 வருஷத்துல வந்து பிரிண்ட் பண்ணது. ஆனா அவர் சொல்றாரு 1995ல கொடுத்த பணத்தை தான் நான் போய் புதைச்சு வச்சேன், 10,000 எடுத்துக்கிட்டு 40,000 மிச்சத்தை புதைச்சு வச்சேன்னு சொல்றாரு. 2000 வருஷம் நாசிக்ல அடிச்ச பணம் எப்படி 5 வருஷத்துக்கு முன்னாடி இவர் கைக்கு போச்சு? இதுல இருந்து இந்த பணம் கொடுத்ததா சொல்றதும் இவர் அதை கொண்டு போய் புதைச்சேன்னு சொல்றதும் சுத்த பொய்ங்கிறது தெரியவில்லையா அப்படிங்கிற மாதிரி இதை கவுண்டர் பண்ண பிறகு இதுக்கு யாருமே பதில் சொல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டதுனாலதான் இந்த வழக்குல இருந்து காவல்துறையை வாபஸ் வாங்கினாங்க. இப்படி ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டு தான் செல்வ பெருந்தகை மேல சுமத்தப்பட்டுருச்ச ஒழிய நிச்சயமா வந்து அவர் குற்றவாளி இல்லை அப்படிங்கிற மாதிரி பல முக்கிய தலைவர்களும் இன்னைக்கு வந்து தொலைக்காட்சிகளையும் யூடியூப்களையும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி எந்த ஒரு வழக்கா இருந்தாலும் அதோட முகாந்திரம் தெரியாம முன்னையும் விட்டு பின்னையும் விட்டு ஏதாவது ஒன்னை வச்சு பேசிக்கிட்டு இருக்கிற இந்த பாஜக மாநில தலைவர் போன்ற ஆளுகள்லாம் இனிமே வந்து கவனமா பேசுங்க அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை வந்து செல்வ பெருந்தகை தரப்பு மட்டும் இல்லாம அரசியல் நோக்கர்களும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இப்படி எதையுமே ஒரு ஆதாரம் இல்லாம பேசக்கூடியதுனால இது தேவையில்லாத சர்ச்சைகளும் பிரச்சனைகளும் உருவாகுதுங்கிற கருத்து தான் பலர்கிட்ட இருந்து பேசப்படுது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் இந்த கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த செய்தி பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற அரசியல் செய்திகளை எந்த பக்கமும் சார்பு இல்லாமல் நடுநிலையா அவ்வப்போது உங்களுக்கு வந்து சேர இதுவரை நம்ம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் காட்டும். நீங்க விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.